Virudhunagar மாவட்டம் அருப்புக்கோட்டை இக்ரா மெட்ரிகுலேஷன்ஸ் பள்ளியில் போக்குவரத்து காவல்துறை சார்பில் தேசிய சாலை பாதுகாப்பு மாத விழாவை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு சாலை பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி. விபத்துக்கள் எதனால் ஏற்படுகிறது, அதை தடுக்கும் வழிமுறைகள் குறித்து போக்குவரத்து காவல் ஆய்வாளர் விளக்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். தேசிய சாலை பாதுகாப்பு மாத விழா ஜனவரி பதினைந்தாம் தேதி முதல் பிப்ரவரி பதினான்காம் தேதி வரை கடைபிடிக்கப்படுகிறது. இந்நிலையில் தேசிய சாலை பாதுகாப்பு மாத விழாவை முன்னிட்டு அருப்புக்கோட்டை இக்ரா மெட்ரிகுலேஷன்ஸ் பள்ளியில் அருப்புக்கோட்டை நகர் போக்குவரத்து காவல்துறை சார்பில் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு சாலை பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் செந்தில்வேல் தலைமையேற்று பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு சாலை பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். விபத்துக்கள் எதனால் ஏற்படுகிறது, தடுக்கும் வழிமுறைகள் குறித்தும், வாகனங்களை பராமரிப்பு செய்வதன் மூலம் விபத்துக்களை எப்படி குறைக்கலாம் என்பது குறித்தும் விளக்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். மேலும் தலைக்கவசம் அணிந்து சென்றால் இது போன்ற விபத்து ஏற்பட்டாலும் தலையில் காயம் ஏற்பட்டு உயிரிழப்புகள் ஏற்படாமல் தவிர்க்கலாம் என விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். அதனைத் தொடர்ந்து விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்கப்பட்டது. இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பள்ளி நிர்வாகி சையது இப்ராஹிம் மற்றும் காதர் பாட்ஷா ஆசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அடுத்தது அதை ஓட்டக்கூடிய டிரைவர். மொத்தம் எத்தனையாச்சு? மூணாச்சு. ஒரு விபத்து நடக்குதுன்னா அங்கே என்ன நடந்திருக்கணும்? ஒரு வெஹிக்கிள் இருந்திருக்கணும். அந்த வெஹிக்கிள் வந்து ஓடுறதுக்கு ஒரு ரோடு, அந்த ரோட்டில் தான் அந்த வெஹிக்கிள் போயிருக்கணும். அந்த வெஹிக்கிளை ஓட்டுனது ஒரு டிரைவர். கரெக்டா? இந்த மூணு இருந்தால் தான் ஒரு விபத்து நடக்கும். ரைட். இப்போ நீங்கள் வந்து ஒரு சம்பவம் நடக்கும்போது, விபத்து நடக்கும் பொழுது ரோடை வந்து குறை சொல்ல முடியாது. ரோடு தான் தவறு. எப்படி? ரோடு தான் தவறு, ரோடு சரியில்லை, ரோடு வளைஞ்சிருக்குது, ரோட்டில் குண்டு இருக்குது அப்படிலாம் சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து ஒரு ஜீவன் இல்லாத, அதாவது உயிர் இல்லாத ஒரு பொருள் இல்லையா? வெஹிக்கிள் இருக்குது, வெஹிக்கிளுக்கு உயிர் இருக்கா? இல்லை. வெஹிக்கிளுக்கு உயிர் இருக்கா? கிடையாது. ஏன்னா உயிர் இருந்தால் தான் தானாக போகலாமே, போகல, நம்ம தான் இயக்குறோம். அப்போது அதுக்கும் உயிர் இல்லை. சரி, இப்போ அந்த வெஹிக்கிளோட தவறுக்கு யார் காரணம்? நாம தான் காரணம். ஏன்னா நாம தான் அதை பராமரிக்கணும். அந்த வெஹிக்கிளில் காலையிலே எடுக்கும் பொழுது அதை தொடச்சி நீட்டாக இருக்கான்னு பார்த்து அதில் பிரேக்கெல்லாம் இருக்கா, பிரேக் பிடிக்குதா, ஆ இல்லையா, பெட்ரோல் இருக்குதா? இப்போ காலையிலே நம்ம குழந்தைய வந்து அவசரமாக ஸ்கூல் கூட்டிகிட்டு வருவோம். சாலையில் வரும் வயதானவர்கள் சாலையை கடக்க கடந்த பின்னர் நான் எனது வாகனத்தை ஓட்டுவேன். இவ்வாறு விபத்தினை தவிர்க்க உறுதிமொழி ஏற்கிறோம். சாலையில் செல்லும் பொழுது கண்டிப்பாக இரு இடது பக்கமாகவே செல்வேன்.
ஓட்டுநர் உரிமம் பெற்ற பின்புதான் வாகனத்தை ஓட்டுவேன். ஓட்டுநர் உரிமம் பெற்ற பின்புதான் சாலையில் அலைபேசி பேசிக்கொண்டு வாகனம் ஓட்ட மாட்டேன். வாகனத்தில் செல்லும்போது கண்டிப்பாக.